நம்மை உண்டாக்கின தேவன், நம்மை சிருஷ்டித்த தேவன், அண்ட சராசரங்களை உண்டாக்கி பாதுகாத்து நடத்தி வருகிற ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அதை அறியும் பொழுது அதுவே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும். ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கும் போது, அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்மை சிருஷ்டித்த அந்த தேவன் எப்படிப்பட்டவராம்? ஆறுதலின் தேவன், சகலவிதமான ஆறுதலின் தேவன், காட் ஆஃப் ஆல் கம்ஃபர்ட். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த ஆறுதல், அதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற மனிதர்கள் உண்டு. காயப்பட்ட உள்ளத்தோட கூட, பாதிக்கப்பட்ட ஒரு உள்ளத்தோட கூட, யார் என்னை ஆறுதல் படுத்துவார்கள் என்று கலங்கின உள்ளத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வேதத்தில் சொல்லப்படுகிறது, துயரப்பட்ட அனைவருக்கும் அவர் ஆறுதல் செய்கிற தேவன். ஏதோ ஒரு துயரம், ஏதோ ஒரு பாதிப்பு, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்குள்ள ஒரு துயரத்தை கொடுக்கிறது அல்லவா? துயரப்பட்ட அனைவருக்கும் அவர் ஆறுதல் செய்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது.